குறிப்பிட்ட சில மாதங்களில் வரும் விசேஷ மற்றும் விரத நாட்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். அதிலும் அவை சில குறிப்பிட்ட கிழமைகளில் இணைந்து வரும்போது அதன் சிறப்பு கூடுதலாக இருக்கும். அப்படி வளமான வாழ்க்கையை தரும் வைகாசி விசாக நாள் வெள்ளிக்கிழமையில் இணைந்து வருகிறது. இதற்கு அப்படி என்ன தனிச்சிறப்பு உள்ளது என்பதை தெரிந்து கொள்வோம். நினைத்தது நடக்க வேண்டும். நம்முடைய வேண்டுதல்களும் வழிபாடுகளும் இரு மடங்கு பலனை அள்ளி தர வேண்டும் என்றால் வைகாசி விசாக நாளில் விரதமிருந்து மனம் முருக முருகப் பெருமானை வழிபட வேண்டும். அவருக்குரிய மந்திரங்கள், பதிகள் ஆகியவற்றை பாராயணம் செய்யலாம். எதுவும் தெரியாதவர்கள் எளிமையாக ஓம் என்ற பிரவண மந்திரத்தை மட்டுமோ அல்லது முருகனுக்குரிய ஓம் சரவண பாவ என்ற ஆறெழுத்து மந்திரத்தையோ உச்சரிக்க வேண்டும். த வைகாசி விசாகம். வைகாசி மாதம் என்பது மிகவும் அற்புதமான மாதமாகும். பொதுவாக வைகாசி மாதம் முருகப்பெருமானுக்கு மட்டுமல்ல அம்பிகையை வழிபடுவதற்கும் ஏற்ற மாதமாகும். இந்த மாதத்தில் வரும் அனைத்து செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளும் விசேஷமானவைதான். இந்த நாட்களில் அம்பிகையை வழிபட்டு அருளை பெறுவதற்கு ஏற்ற நாட்களாகும். மங்களகரமான வெள்ளிக்கிழமையும் விசாக நட்சத்திரமும் ஒன்றாக இணைந்து வருகிறது. வெள்ளிக்கிழமை என்பது சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த நாளாகும். அதனாலேயே வெள்ளிக்கிழமையே சுக்கிர வாரம் என்று அழைக்கிறார்கள். வெள்ளிக்கிழமையில் வைகாசி விசாகம் சுக்கிரன், மகாலட்சுமி, முருகப்பெருமான் ஆகியோருக்கு மிகவும் உகந்த நாளாகும். விசாக நட்சத்திரம் குரு பகவானுக்குரியதாகும். விசாக நட்சத்திரம் ஞானத்தை வழங்கும் நட்சத்திரமாகும். இதன் அதிதேவதை முருகப் பெருமான் ஆவார். அதேபோல் நவகிரகங்களில் செவ்வாய்க்குரிய அதிபதியாக விளங்குவதும் முருகப் பெருமான்தான். சுக்கிரன் மற்றும் மகாலட்சுமியும் செல்வ தளத்திற்கு உரியவர்களாவர். அதேபோல் முருகப் பெருமானும் அனைத்து விதமான நலன்களையும் அளித்து மங்களகரமான வாழ்வை தரக்கூடியவர் ஆவார். செல்வம் பெருக வழிபடும் முறை: வைகாசி விசாகத்தன்று காலையிலும் மாலையிலும் மகாலட்சுமி மற்றும் முருகப் பெருமானின் திருவுருவ படங்களுக்கு செவ்வரளி பூக்கள் சாற்றி வழிபட வேண்டும். இருவேளையும் விளக்கேற்றி அம்பாளுக்குரிய லலிதா சகஸ்ரநாமம், அபிராமி அந்ததாதி போன்றவற்றையும் முருகனுக்குரிய கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் ஆகியவற்றையும் பாராயணம் செய்ய வேண்டும். அதோடு ஒரு தட்டில் கோலமிட்டு அதன் மீது கொஞ்சம் சில்லறை காசுகளை வைக்க வேண்டும். அவற்றிற்கு மஞ்சள், சந்தனம், குங்குமம் இட்டு அட்சதைகளை அதில் இட்டு தீப தூபம் காட்டி மனமாற வேண்டிக் கொள்ள வேண்டும். பால் பாயசம் போன்ற ஏதாவது ஒரு இனிப்பு வகைகள் நைவேத்தியமாக படைத்து வழிபட வேண்டும். இப்படி செய்வதால் வீட்டில் என்றைக்கும் குறையாத செல்வமும் மகிழ்ச்சியும் இருந்து கொண்டே இருக்கும்.
மகாலட்சுமியின் அருளும் முருகப்பெருமானின் அருளும் முழுவதுமாக கிடைக்கும். பூஜை செய்த சில்லறை காசுகளை வீட்டில் பணப்பெட்டியில் வைத்து விடலாம். பலன்கள்: வெள்ளிக்கிழமையில் வரும் வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து வழிபட்டால் நினைத்த காரியங்கள் அப்படியே நடக்கும். அது தவிர ஞானம், செல்வம், நீண்ட ஆயுள் ஆகியவற்றை பெறலாம். திருமண தடை, காரியத்தடை போன்ற தடைகளும் விலகி வெற்றிகள் பெருகும். விரதத்தை நிறைவு கொள்ளும் முறைகள்: இவ்வாறு தொடர்ந்து விரதம் இருந்து ஒன்பதாவது வியாழக்கிழமை அன்று ஐந்து ஏழைகளுக்கு தங்களால் இயன்ற உணவு அளிக்க வேண்டும். நேரடியாக வழங்க முடியாதவர்கள் யார் மூலமாகவும் பணமாகவோ உணவுப் பொருள்களை கொடுத்தோ ஏற்பாடு செய்யலாம். சாய்பாபாவின் மகிமை மற்றும் விரதத்தை அனைவருக்கும் தெரியப்படுத்துவதற்காக ஒன்பதாவது வியாழக்கிழமை அன்று சாய் விரத புத்தகங்களை நம் வீட்டில் அருகில் இருப்பவர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் கொடுக்கலாம். புத்தகத்தை கொடுக்கும்போது அதனை பூஜை அறையில் வைத்து பின் கொடுக்க வேண்டும். இந்த விதிமுறைகளின்படி விரதம் இருந்தால் நீங்கள் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் நடக்கும். பொறுமையோடு இருந்தால் வேண்டுவதை அனைத்தும் தருவார். சிறப்புகள்: வைகாசி விசாகம் முருகன் பெருமான் மட்டுமல்ல, யம தர்மராஜாவும் அவதரித்த தினமாக சொல்லப்படுகிறது. இதனால் யம பூஜை செய்து வழிபடுவதும் நல்லது. இதவால் யம பயம் நீங்கு, ஆயுள் பலம் பெருகும். அர்ஜுனன் சிவனிடமிருந்து பாசுபத ஆயுதத்தை பெற்றதும் இதே நாளில்தான் என சொல்லப்படுகிறது. சிறப்புகள்: வைகாசி விசாகம் முருகன் பெருமான் மட்டுமல்ல, யம தர்மராஜாவும் அவதரித்த தினமாக சொல்லப்படுகிறது. இதனால் யம பூஜை செய்து வழிபடுவதும் நல்லது. இதவால் யம பயம் நீங்கு, ஆயுள் பலம் பெருகும். அர்ஜுனன் சிவனிடமிருந்து பாசுபத ஆயுதத்தை பெற்றதும் இதே நாளில்தான் என சொல்லப்படுகிறது.